இருக்கக்கூடிய மாமியார்கள் எல்லாருமே கடவுள் பக்தி ரொம்ப உள்ளவங்க.
ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
இன்னொரு பக்கம் எனக்கு கடவுள் பக்தியெல்லாம் பெருசா ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு மருமகள்கள் இந்த பக்கம் இருக்கீங்க.
ஐயோ, ஆண்டவன் இல்லைன்னா நம்மள எங்கங்க? ஆனா நம்மள நாம கவனிச்சாதான் ஆண்டவன் நம்மள கவனிப்பான்.
இந்த ரெண்டு பேரும் ஒரு வீட்டுல இருந்தா எப்படி இருக்கும், அவங்கள ஒப்பீனியன்ஸ் என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு இருக்கக்கூடிய Neeya Naana. சரி,
ஆரம்பிக்கலாங்களா?
கல்யாணம் பண்ணி நம்ம கூட்டிட்டு வரோம்னா காலையில எழுந்து ஒரு தண்ணி தேய்ச்சி கோலம் போட்டோம்.
தெய்வமே தெய்வமே,
அது ஏமா இப்படி செய்யலன்னா நான் இல்ல எட்டு மணிக்கு தான் எழுந்திருப்பேன்.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
நாலு மணிக்கெல்லாம் நான் எழுந்திருப்பேன் சார்.
உங்களை நாலு மணிக்கு எழுந்திருக்க சொன்னது யாரு?
என்னுடைய மாமியார்.
பாத்தியா, ராஜ பரம்பரை இதுதான். என்ன பக்குவம், என்ன பண்பாடு, நாகரீகம்.
ஓகே, அப்ப எப்படி இருந்துச்சு?
அப்படி எல்லாம் கேட்கப்படாது, போங்க.
நீங்க உங்க வீட்டுல எத்தனை மணிக்கு எந்திரிச்சிருந்தீங்க?
எங்க வீட்ல வீட்ல அது
ஐயோ வேணாம்,
சும்மா சொல்லு.
அஞ்சு மணி.
அஞ்சு மணி தான் இல்ல, சும்மா சொல்லுங்க, எனக்கு தெரியும்.
எழுப்புனாதான்
எழுப்புனா எந்திரிப்பேன் இல்லையா?
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
எந்திரிக்கிற ஆளு உங்களை நாலு மணிக்கு எந்திரி அப்படி கோலம் போடு.
ரொம்ப கஷ்டமா இருந்து.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, நான் எழுப்பாமையே நீ ஏன் வந்து ஆறு மணிக்கு எழுந்திரிச்சுக்கோ.
அம்மா, என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்க.
நீங்க ஒரு டூ ஹவர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கீங்க.
இப்போ வரைக்குமே எனக்கு நான் அந்த நாலு மணிக்கு முழிப்பு வந்துருது.
இத குணப்படுத்த முடியாதா? குணப்படுத்த முடியாதாமா?
நாளைக்கு எவ்வளவு நேரம் தூங்குறீங்க? நாலு மணி நேரம் தான் தூங்குறீங்க.
அது வெக்கத்தை பாரு, வெக்கத்தை பாரு.
உங்க மாமியார் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
அதற்கும் சிரிப்புதான்.
இப்ப நீங்க நாலு மணிக்கு எந்திரிச்சீங்கல்ல, அது பக்தி கிடையாது, ஆமா, ஆனா
பயத்துல எழுந்திருச்சேன்.
கல்லஞ்சக்காரன்
இவங்களை சீக்கிரம் எந்திரிக்க சொல்ற, நீங்க காலையில எந்திரி, வீட்டு வேலைகளை பாரு, வாக்கிங் போ அப்படி சொன்னா புரியுது. ஆனா
அப்ப புரியல, இப்ப புரியுது.
பக்தியான மருமகளா இருந்தா நீ ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும் அப்படின்னு எப்படி கேட்க முடியும்?
அப்படிதான் நான் பேசுவேன்.
உண்மையிலுமே அது நல்ல பக்திக்கு அர்த்தம் தான் அது.
பக்திக்காரியா இருந்தா நீ ஆறு மணிக்கு எந்திரிச்சிடணுமா?
ஏய், இங்க நான் தான் கிங், நான் வச்சதான்.
கடவுள் பக்தி இதையாவது செய்யப்படாதா? இது கூட செய்ய மாட்டேங்கிறாளே.
ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு வர மாட்டேங்கிறாங்க.
ஓ கர்த்தரே.
சரி ஓகே, நம்மளும் போலான்னு கிளம்புவோம். எட்டு மணிக்கு மாசம்னா செவன் தேர்ட்டிக்கே ஆரம்பிச்சிருவாங்க சார்.
சலோ தேரா டைம் ஆ கயா.
ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டா போலாமே, முடியாது முடியாது, ஸ்டார்டிங்ல இருந்தே அங்கதான் இருக்கணும், கிளம்பு கிளம்புவாங்க சார்.
இன்னைக்கு சண்டே.
சோ
மாசுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்து போய் பார்த்தாதான் நம்ம முழுமையா அடைஞ்ச மாதிரி இருக்கும்.
Is it?
Is it? கூப்பிடுறாங்களே சரி மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு போனா அப்பயும் என் கூட ஸ்டார்டிங்ல இருந்து வான்றாங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அப்படியே இருந்தாலும் பாதியில அப்படி வந்துட்டாங்கன்னா பாதியில கிளம்பி வந்துருவாங்க, பாதியிலயும் வரக்கூடாது.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
இவ்வளவு போராட்டத்துக்கு நடுவுல உங்க வீட்டுக்காரர் எங்க இருப்பாரு?
என்ன என்ன தேடுறாங்க?
அவர் கிரிக்கெட் விளையாட பேட் எடுத்துட்டு போயிடுவாரு.
இவ கல்யாணம் பண்ணின்னு வரதுக்கு முன்னாடி அவன் சர்ச்சிலே தான் இருப்பான்.
மட்டிக்கினாரு மட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு.
நடுவுல கட்டு போயிட்டானா கல்யாணம் பண்ண உடனேயும்? ஆமாவா?
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
பொண்டாட்டி சர்ச்சுக்கு போறப்ப கூட சர்ச்சுக்கு போகாம கிரிக்கெட்டுக்கு போறானே ஏன்?
அது அவள்கிட்ட தான் கேட்கணும்.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
இது எப்படி?
நான் வச்சுன்னு இருந்த வரைக்கும் சர்ச்சுக்கு வந்துன்னு இருந்தான்.
கியூட் பாய்.
பையன் எங்க இருக்காப்ல இப்ப?
இங்கதான்.
தம்பி வாங்க, கம் here.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
திருமணத்துக்கு பிறகு சர்ச்சுக்கு போறது இல்ல,
அது மேல அந்த பக்தி குறைஞ்சிருச்சு, நான் அதனால விட்டுட்டேன்.
அவன் சிம்பிளா ஒரு பதில் சொன்னான்.
அப்ப உங்களை கேட்டிருப்பாங்களா முன்னால, ஏன்டா சர்ச்சுக்கு வந்த பையன் இப்ப வராம
இல்ல, அது ஏன் தனிப்பட்ட விருப்பம் கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு
சொல்லிட்டீங்க.
விருப்பம் இல்லாதவங்க கொஞ்சம் அந்த ஆபீஸ் ரூம்ல வெயிட் பண்ணுங்க.
அப்ப அப்படி எப்படி விட முடியும்?
நீங்க விட முடியாதுன்னா இவரை தானே அடிச்சு இழுத்துட்டு போகணும்.
நல்ல சிமெண்ட் தானே, கலவை கரெக்டா இருக்குதா?
கட்டணம் ஒண்ணு விட்டுருங்க, பேச்சடிக்கு வந்தவன கேளுங்க.
மனைவி கேட்டாலுமே நீ போறனா நீ போ, என்ன இழுக்காத, எனக்கு விருப்பம் இருந்தா நான் வந்து.
அவ்வளவுதானே.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
அவ நீ வந்தனே அவன் வருவான். என்னால கூட்டிட்டு போக முடியாது, நீ செய்யன்ற.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அது எப்படி உங்களாலே முடியல? இத்தனை வருஷம் பெத்து வளர்த்து ஆளாக்கி இருக்கீங்க, உங்களாலே முடியல.
என்ன இப்படி பண்றீங்களம்மா?
நீங்க ரொம்ப பக்தியான ஆளு, சர்ச்சுக்கு போகணுங்கிற ஆளு.
அதனாலதான் நான் அவளை திட்டுறேன். நீ பக்தியா இருந்தனே அவன் வருவான் இல்ல.
பிரியா இருந்தா வாடா மச்சான், ஒருத்தன் சிக்கி இருக்கான்னு சொன்னான்.
இங்க அவங்க வளர்த்த புள்ள, உங்க தனிப்பட்ட விருப்பம், நீங்க போக முடியாதுன்னு சொல்லிவிட்டீங்க, அதுக்கு ஓகேன்ட்டாங்கல்ல?
நான் சொல்லல, ஓகே சொல்லல.
அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் சமாதானமா இருக்கும்.
நம்ம கிட்ட மன்னிப்பே கிடையாது.
இப்போ உங்க தனிப்பட்ட விருப்பம் எப்படி கரெக்டோ, அப்ப அது மாதிரி அவங்க தனிப்பட்ட விருப்பம் கரெக்ட் தானே ஒத்துக்கணும்.
அதுக்கே சுத்தி வளைச்சு பேசுற.
ஸ்டில் நான் என்ன சொல்றேன்னா, அது நீங்க அவங்க நீங்க ரெண்டு பேரும் டீல் பண்ணிக்கோங்க, என்ன உள்ள கொண்டு வராதீங்க.
நீ செம எஸ்கேப்டா நீ.
சில்வண்டு சிக்கு சிறுத்தை சிக்காதுல.
அவளால கண்டிப்பா முடியும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. உனக்கு கடவுள் மேல நம்பிக்கை வா, வர வைய.
நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டா.
வாய்ப்பே இல்ல சார். முப்பது வருஷமா வாழ்த்து அவங்களாலே கூட்டு போக முடியாதுப்பா. அஞ்சு வருஷம் வந்து நான் எப்படி சார் கூட்டு போக முடியும்?
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்.
இப்ப அவர் சர்ச்சுக்கு வர்றது போறதுங்கிறது அவங்க ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே.
ஆமா.
Yes speaking.
நீங்க தலையிட முடியுமா?
முடியாது.
அப்ப அதை சொல்லிருங்க.
நான் சர்ச்சுக்கு வரல.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
நான் அது கேட்கல.
நீங்க ரெண்டு பேர் பேசிக்கோங்க, என்ன குறுக்க இழுக்காதீங்க.
ஆமா, அவசரப்பட்டு அப்படி எல்லாம் முடிவு பண்ணப்படாது.
நான் என்ன சொல்றேன்னா, பத்து வாரம் நீ வந்தனா பதினோராவது வாரம் அவனை நீட்டுன்னு வருவேன்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
என்னோட உரிமை இப்ப போகணும் போக வேண்டாம்னு முடிவு எடுக்கிறது என் உரிமை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல?
வளைச்சு வளைச்சு வர்றானே, மறைச்சிட்டாயா மறைச்சிட்டாயா.
அது மாதிரி உங்க மனைவி அவங்க உரிமை எடுத்துக்கிறதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணலாமே. நீங்க சிம்பிளா அவங்கள்ட்ட கொத்து விட்டீங்க.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு?
பண்ணல, அவங்க வந்து என் மருமகளை நான் கூட்டு போறேன்ற உரிமையில கேக்குறாங்க, நான் ஓகேன்னு சொல்லிட்டேன்.
நாம நடத்துற ஆபரேஷன் உரிமைக்கும் உறவுக்கு நடக்கிற உச்சக்கட்ட ஆபரேஷன்.
வந்து போக விரும்பலன்னு சொல்லி நீங்க என்கிட்ட அப்ரோச் பண்ணி நீ போய் உங்க அம்மாட்ட சொல்லுன்னு சொன்னா அவளுக்கு விருப்பம் இல்லைன்றதை சொல்லுவேன்.
Because basically I am சோம்பேறிங்க.
Still நீங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்க போறீங்க.
சார் நான் இங்க பிச்சை எடுக்கிறேன் சார், எனக்கு இவங்களுக்கு சம்பந்தமே இல்ல சார். காலை
இவன் ஏன் இந்த மாதிரி ஆனான்றது இப்ப எனக்கு ரொம்ப வருத்தமாவே வேஸ்ட்.
இருக்கு. நாலு மணிக்கு எந்திரிச்சது பூரா வேஸ்ட்.
என்னங்க சிவாஜி இப்படி ஆயி போச்சு?
இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகாதீங்க, சில் அப்படின்னு எதையெல்லாம் சில் அமைதியா இருங்கன்னு சொல்ல தோணுது.
Friday night eleven o'clock sir non veg வாங்கிட்டு வருவார் அவர். அவங்க பிள்ளை.
ஐயோ பெருமாளே, ஏன் ஜனங்களுக்கு இவ்வளவு அலட்சியம்? யாருக்கும் ஒழுக்கம் இல்ல, யாருக்கும் பொறுப்பு இல்ல.
வாங்கிட்டு வருவாங்க. அதை நான் மட்டும் சாப்பிடக்கூடாது சார். எனக்கு மட்டும் ரெஸ்ட்ரிக்ஷன் சார் வீட்டில்.
Don't touch that.
நான் கூட செவ்வாய் வெள்ளி சாப்பிடாதுமா, வீட்டில் பொம்பளைங்க சாப்பிட்டா அது நல்லா நல்லது, சாப்பிடாம இரு.
வெஜிடேரியன் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நீ தான் நிக்கிற.
இல்ல இப்ப உங்க பையன் வந்து வாங்கிட்டு வராரு.
ஆமாங்க சார்.
ஏன்னா வீக்கெண்ட் ஆரம்பிக்குதுங்கிறதுக்காண்டி வாங்கிட்டு வராரு. அவரை தடுத்துற வேண்டியதுதானே?
சொல்லியிருக்கேன் சார், அவங்க கிட்ட கூட சொல்லியிருக்கேன், அவன் கேட்கறது இல்ல.
இது என்னம்மா அது அவரே கேட்க மாட்டேங்குது.
அது முடியாது.
ஆனா ஒண்ணு தெளிவா இருக்கீங்கம்மா, நீங்க பையன் சொல்லுவீங்க, அவன் கேட்க மாட்டான்.
அடி வாங்கறதுன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா.
ஆனா உங்க மருமகன் உங்களோட வரணும். உங்க பையன் நீங்க நான்வெஜ் வாங்கிட்டு வராதான்னு சொல்ல முடியாது.
இல்ல சார்,
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
அவங்க லேடி சொல்லலாம் இல்ல சார்,
அவங்க ஏன் வேணான்னு சொல்ல போறாங்க? உங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட பிடிக்குதுல?
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
ஆ சாப்பிடுவேன் சார்.
பிடிக்குதுல? அவங்க பிடிக்கிறப்ப எப்படி வேணான்னு சொல்லுவாங்க?
ஒன்று நிச்சயம் ஐயா, உம்ம மாதிரி ரெண்டு புலவர்கள் வேண்டாம், நீர் ஒருத்தரே போதும், இருந்தால் உலகம் உருப்படும்.
கோவிலுக்கு போறச்ச சாரி போட்டுட்டு போனா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
என்ன சாரி பாவாடை அன்றாரு
தலையை விரிச்சு போடாம கொஞ்சம் பின்னிட்டு கொஞ்சம் பூ வைக்கலாம். அதெல்லாம் கூட பொட்டு சார் ரொம்ப இத்துளூண்டு. அது
என் பொண்ணை பத்தி நானே பெருமையா பேசக்கூடாது, அவ ஒரு மகாலட்சுமி மாதிரி.
என்ன சொல்றது, இத்துளூண்டு.
இப்ப நீங்களே ரொம்ப இத்துணூண்டு தான் வச்சிருக்கீங்க. எனக்கு நீங்க பொட்டு
சார், மேல நான்
ஒவ்வொரு பேச்சுக்கு எதிர் பேச்சு என்ன அடாத்து.
சந்தனம் வச்சிருக்கேன், குங்குமம் வச்சிருக்கேன்.
இப்ப சந்தனம் வைக்கிறதா நம்ம கலாச்சாரமா? சந்தனம்லாம் கேரளால தானே வைப்பாங்க.
கிடைக்கிற கேப்ல எல்லாம் ஆப்பு வைக்கிறியே சிவாஜி.
நீங்களே பொட்டு சின்னதா வைக்கிறாங்கங்கிறீங்க, நீங்களே பொட்டு சின்னதா தானே வச்சிருக்கீங்க.
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
சார் கால மாற்றங்கள்ங்கிறீங்க,
அது ஒரு மாற்றம் தானே, அது மாதிரி தானே இந்த மாற்றமும்.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா, வாருங்கள் போவோம்.
மருமகள் பக்தியானவளாக இல்லை அப்படின்னா எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறது?
பிரச்சனை தீர்த்து வேணி அவையா யாரா எதுக்கு இருக்கேன்?
வந்து அண்ணன் தம்பிங்க அவங்க எல்லாம் ஒற்றுமையா இருப்பாங்கல்ல, அந்த ஒற்றுமை வரும். அந்த ஒரு பக்தி இல்ல அப்படின்னா
தம்பிங்கடா
பக்திங்கிற அடிப்படையில நான் ஒரு ஒன்று கூடல் நடத்துறேன். சாமி கும்பிட பார்த்தா எல்லாரும் வருவாங்க.
குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு.
நீங்க அந்த பழக்கம் இல்லைன்னா எல்லாம் ஒன்று கூடுறதுக்கான வாய்ப்பே குறைஞ்சிரும்ல.
சோ ஒன்னு கூடுறதுக்கு வந்து பக்தி மட்டும் இருக்கணும் தானே.
நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும்.
நம்ம வந்து வெளியே வந்து ஓகே ரெஸ்டாரண்ட் ஹோட்டல்ல போய் சாப்பிடுறது கூட நம்ம ஃபேமிலியை கூப்பிட்டு வந்து
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
நீங்க ரெஸ்டாரண்ட்ல ஒன்று கூடுறப்ப உங்களுடைய கன்வீனியன்ட் பீப்புளோட தான் ஒன்று கூடுவீங்க.
இல்ல ஃபேமிலியாவே நாங்க
வாய்ப்பில்லை ராஜா,
முடியாது. உங்களுக்கு வேணாங்கிறால விட்டுருவீங்க. மனுஷன்லாம் ஒண்ணு சேரணும்னா எனக்கு பக்தி தான் அதுக்கு ரூட்டா இருக்கு. அந்த பழக்கத்தை நான் தொடரணும்லன்னு அவங்க கேக்குறாங்க.
வெரி குட், எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அவங்க அந்த பக்தியை ரூட் வரும்போது எங்களுக்கு தான் நிறைய வேலைங்க இருக்கும். அதான்
சகல இந்த கேஸ்ல இதான் முக்கியமான பாயிண்ட். நோட்டி.
எங்களுக்கு வந்து ஆபீஸ் போயிட்டு வரும்போது ஓகே நெக்ஸ்ட் டே வந்து டயர்டா இருக்கும். நெக்ஸ்ட் டே தான் அவங்க ஃபேமிலி ஃபுல்லா வராங்க சொல்லுவாங்க.
நல்லா கிளப்புறாங்கடா பீதிய.
அப்ப நிறைய வேலைங்க அவங்க கூட சேர்ந்து நாங்களும் பண்ணி
இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் குறைச்சா இந்த ஒன்று கூடலுக்கு நீங்க தயாரா?
ஆமா.
உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன். டீலா?
ஆக்சுவலா பக்தினா என்னன்றது எனக்கு இன்னுமே தெரிய மாட்டேங்குது.
ஏன் தெரியல?
தெரியுமா தெரியாதா?
தெரியாது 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 தெரியாதா? தெரியாது. வேண்டாம்.
ஆக்சுவலா இவங்க வந்து பக்தின்னு சொல்ற எல்லாமே ஒரு பயம் கிரியேட் பண்றது சார்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
இப்போ வந்து பக்தியா இருக்கிற பொண்ணுங்களுக்கு வந்து ஒரு அமைதி இருக்கும், ஒரு சாந்தம் இருக்கும் அவங்க கிட்ட அப்படின்றது எல்லாமே காமனா.
நீ அப்படி வரியா?
பக்தியா இல்லாத ஒரு பெண்ணை நம்ம எடுக்கும்போது அவ எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்கு.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும். கொஞ்சம்
கடவுள் பக்தியே எனக்கு இல்ல அப்படின்னு நான் கேஷுவலா சொல்ற ஒரு பொண்ணுக்கு
அடங்க அப்பிடாரி கூட ஆண்மகனுடைய கைப்பட்டாவே அடங்கிருவாடா.
மத்த விஷயங்கள் வீட்ல சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும்போது முரண்பாடுகள் ஏற்படுமோ அப்படின்ற பயம் வந்து அவங்களுக்கு இருக்கு.
என்ன ஒரு தாட் ப்ராசஸ்.
அதனால கடவுள் மேல இருக்கிற ஒரு பயத்தை கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா
என்னடா தம்பி பயமா,
அந்த இடத்துல வந்து பெண்களோட வாயை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்.
என்ன ஒரு தொலை தூர நோக்கு பார்வை சிந்தனை.
கடவுள் இப்படி சொல்லிருக்காங்க, இது நம்ம கலாச்சாரம் இல்ல, நீ இப்படி பேசாத.
பக்தி இல்லாத பெண் எதிர்கேள்வி எழுப்புவாள்.
ஒவ்வொரு பேச்சுக்கு எதிர் பேச்சு.
அவ வாயை அடைக்கிறதுக்கு நான் பக்தியை வச்சு வாயை அடைக்கிறேன் அப்படியா அப்படின்னு கேக்குறாங்க.
கரெக்டா கட்டுவிட்டா
அதானா?
ஆமா சார், எதிர்கேள்வி கேட்பாங்களோன்ற பயம்
பயம் இருக்கு.
போ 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 வீடு போ, போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வைக்க பாருங்க.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால முடிஞ்ச சப்ப ஒரு நூறு சப்ஸ்கிரைப் வந்தா அவங்க அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுத்தி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பா ஆதரவு கொடுங்க நண்பர்களே.